ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட் இன்னைக்கு. ஸோ ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டைமென்ஷனில் ப்ராட்காஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம எப்பயும் டிஸ்கஷன் வச்சிருப்போம். ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்க. இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, எப்பா விஜய் சேதுபதி தான் ஒன்றும் அவ்வளோ அந்தளவுக்கு இல்லையேப்பா, ஏன்பா நீங்கள் என்னதான் பேசினாலும் அவர் பேச மாட்டாரு, பட் அந்த டாப்பிக்கை வந்து கவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் நம்ம 2 வாரம் ரீசெண்டாக பேசின அந்த ப்ரொமோ 1 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% கவர் பண்ணிட்டார் விஜய் சேதுபதி. ஸோ அதனால் எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரசிக்கிறீங்க அப்படின்றனால தான் நம்ம பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதனால் ப்ரொமோ 1 வர்றதுக்கு லேட் ஆகும், 1 மணி 2 மணி ஆகும், அது வரைக்கும் கண்டென்ட் நமக்கு வந்து இருக்காது அப்படின்றதுனால இதை நம்ம அப்படியே பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தாலும் இதை நம்ம வந்து கண்டிப்பாக பேசி ஆக வேண்டும் என்ற கட்டாயம் தான். சரி, இன்னைக்கு என்னென்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சீசன்லாம் RED CARD கிடையாது, எல்லோ கார்டு கிடையாது, குறும்படம் கிடையாது. கமல் சாரோடைய டைமென்ஷன் எல்லாத்தையும் வந்து விஜய் சேதுபதி உடச்சி அவர் ஒன்று பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனால் அது சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அவர்களுடைய அந்த குறும்படம், அதாவது தீபக் வந்து அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மண்டையில் வந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்களே, அது வந்து போடணுன்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, சரிங்களா? அது ஒரு மெயினான குறும்படம். அடுத்து ராணாவோடைய அந்த ஷோல்டர் இன்ஜுரி, அது வந்து உண்மையிலேயே ஆச்சாங்கிற கன்ஃபியூஷன் வந்து மக்களுக்கு வந்து இருக்குது. அதுக்கான கிளாரிட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த ரெண்டு இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஜெஃப்ரியோடைய adamant attitude towards the contestants, அவர் போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் நிறைய பேர் வந்து தள்ளி விடுறதா இருக்கட்டும், தீபக்லாம் ஸ்மாக் போட்டு தப்பிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாரு. பட் என்னன்னா ராணாவோடைய இன்ஜுரிக்கும் அவர் தான் மெயின் காரணம் அப்படின்றதுனால டூ மச் ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிறத அந்த அடிப்படையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கார்டு வந்து இஷ்யூ பண்ணால் நல்லாயிருக்குன்ற மாதிரி தோணுது. ஏன்னா அடுத்த வட்டம் வந்து பேச்சே கிடையாது, வீச்சுன்றாரு. ஸோ பேச்சே கிடையாம நம்ம ஜெஃப்ரியை வந்து வெளியே தூக்கிடுவார் RED CARD கொடுத்து அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அதை எடுத்தாருன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த மாதிரி தான் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தாச்சு, நீ இப்படி தான் ஆடுறங்கிறப்ப ஜெஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டப்புன்னு தூக்கி வெளியே போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் டிஆர்பி இருக்கும். பட் அவன் சின்ன பையன், பாவமான பையன், பக்கோடா சாப்பிட்ற பையன் அப்படின்ற மாதிரி சொல்லி திருப்பியும் வந்து உட்கார வைப்பாங்களாங்கிறது தெரியல. அதை மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம், சரியா? அது ஒன்று மெயினான இருக்குது. அப்புறம் அன்ஷிதா அண்ட் அந்த ஜாக்லினோட சண்டை அந்த டாஸ்கில் அது மிகவும் முக்கியமாக பேசப்படணும். அதில் வந்து ஜாக்லினோடைய அண்ட் மஞ்சரியோடைய ரொம்ப தாக்குதல், கொடூர தாக்குதல். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ரெட் கார்டோ எல்லோ கார்டோ தேவையில்லை, பட் அன்ஷிதாவுக்கு ஒரு ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஹியூமனிட்டி பேசிஸே பார்க்காம அந்த கையோட உள்ள மாட்டிக்கினா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை மிதிச்சுட்டு கை எடுனா நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் அவங்க ஒரு ஆக்டிங் போட்டு அவங்களுக்கு வயிற்று வலிக்கிற மாதிரி வயிற்று வலின்னு ஓடி போயிட்டு திருப்பி ரயானை போய் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குறது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு சம்பவமாக விஜய் சேதுபதி அவர்கள் அவங்க செய்வாங்களான்னு அதை பார்ப்போம். அடுத்து ஜாக்லின் அவர்களுடைய ஃபேர் கேம்.
அவங்க நல்லா ஆடினாங்க. ஸோ அவங்களுக்கான அப்ரிசியேஷன் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அவங்களும் வந்து அந்த சும்மாவே வந்து சீ வாடினாலே அவர் போட்டு செய்வார். இப்போ இந்த பொண்ணு வந்து என்னடி வரட்டா வா வந்துட்டேன் வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சுந்தர் சி வடிவேல் காமெடி மாதிரி நின்றுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அன்சிதா விட்டுட்டு நீங்கள் எதுக்கு அவங்க கூப்பிட்டா நீங்கள் போயிருவீங்களா அப்படின்ற மாதிரி கூட சொன்னாலும் சொல்லுவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜாக்லினுக்கும் விஜயஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாய்க்கா தகராறு அப்படின்றதுனால மேபி அந்த ஒரு பேட்டர்னில் கேம் வந்து சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பாயிண்டாக தோணுது. சரியா? ஸோ இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணோம். அடுத்து நாமினேஷனில் ஒரு சின்ன சண்டை சௌந்தர்யாவுக்கு ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி கேவலப்படுத்துறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சுல. ஸோ அது டிஸ்கஷன் இல்லைனா கூட இந்த சௌந்தர்யாவுடைய பின்னாடி பேசுகிற ஒரு விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு விட்டா நல்லாயிருக்கும். சௌந்தர்யா பேசுகிறது வந்து அப்படியே ஒரு குறும்படம் மாதிரி நம்ம ஜாக்லின் போட்டு விட்டு அது வந்து தெளிவுபடுத்தினா அவங்களுக்குள்ள ஒரு சண்டை அந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். அது எதுவும் பண்ண மாட்டாரு, அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து கேப்டன் அவர் பண்ண பிழை, அந்த கேப்டனில் வந்து டாஸ்கில் என்ன பண்ணார் அப்படின்ற விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் இந்த வாரம் வந்து நல்லா இருந்தாங்கல்ல, எதுவுமே கத்தாமல் அதுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தாலும் கொடுப்பாரு. ஸோ முத்து கேப்டன்ஷிப்பில் என்ன கேட்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் ஏன் வந்து பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க, ஒரு நல்ல டாஸ்க் ஏன் ஸ்பாயில் பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிக் பாஸ்ட்டு சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அவர் பேசணுன்ட்டு விஜய் சேதுபதி பேசலனாலும் அவர் ஒரு முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார் முத்து. ஸோ கண்டிப்பாக அதனாலேயே அவர் டிஸ்கஷன் பண்ணுவார். முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு தொங்கோட போகிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சு போச்சு. ஸோ அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.